சொல்லுங்கள் நீங்கள் அப்போ அந்த விருது மேலே எனக்கு மதிப்பில்லாமல் போயிடுச்சு இப்போ நீங்கள் பரிந்துரைக்கிறீங்க எங்கள் அப்பா கொடுத்தா சரின்னு சொல்லிட்டு போவோம் மகிழ்ச்சி அடைவோம் அப்போ வந்து அதில் ஒன்றும் பெருமை இல்லை அவர் தமிழ் மக்கள் உலகம் முன் வாழுகிற தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறாங்கல்ல ஒரு நாங்கள்லாம் அவரை ஒரு இசையம்பாளராக பார்க்கறது இல்லை இசை இறைவனாக தான் பார்க்குறோம் ஒரு இசையம்பாளருங்கிறவரு இந்த குறிப்பிட்ட படத்துக்கு தான் இசையமைக்க முடியும் குறிப்பிட்டதுக்கு தான் இருக்கும் அவர் இசையை வந்து அருள்வர் அதனால தான் இசை இறைவன் சொல்கிறோம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அதான் நீங்கள் தான் காட்டு நீங்கள இருக்காங்க அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு அவ்வளோதான் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க கூட்டம் அது வரும் கூட்டம் வர செய்யும் ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றதெல்லாம் இருக்குது கடைசியாக அவர் வரலை அப்படியே போயிட்டார் பரமக்குடியோ உடனே இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது இது அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித் இறங்கினீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் நாயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க முன்வைக்கிற கொள்கையை பாருங்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாகிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம்பிச்சார்ந்து நீங்கள் நிக்கிறீங்களா சொல்லுங்கள் நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு விலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்கிறவன கொலை பண்ணுங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்கள் லாபத்தேவைக்கு தான் வேலை செய்கிறீங்க மக்கள் சேவைக்கு அனுக்கிறீங்க காரம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க யாராவது சும்மா எதையாவது பேச்சுக்கு